இப்போ வாங்க இதை வெட்டுவோங்க. கழுத்து வெட்ட வேணாம், இதை மட்டும் இப்படியே வெட்டி வெட்டி இப்படியே நாங்கள் நேராக வெட்டி கொள்வோம். நேராக வெட்டியாச்சு. இப்போ இந்த ரெண்டரை இன்ச்சு வந்து நம்ம டாட்டுக்கு விட்டுருக்குறோம். சரியா? இப்போ என்ன செய்யணும், கழுத்தில் இதில் ஒரு கட் மார்க் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுக்கொண்டு இப்போ நம்ம என்ன செய்கிறோம், முதல்ல இந்த கையை குடைய வேணும். சரியா? இப்படி நேராக இங்கேருந்து ஒரு கோடு போட்டுக்கொள்ளுங்க. இப்படி ஒரு கோடு போட்டுக்கொள்ளுங்க. கோடு போட்டுக்கொண்டு இப்படி ஒரு சின்னதாக ஒரு வளைவடுங்க. வளைவு எடுத்துட்டு இந்த கையை வச்சு பாருங்க, இந்த கோட்டுக்கு மேலே இங்கே பாருங்க, இதிலிருந்து அரைஞ்சி கூடலாம், முக்கால் இஞ்சுக்கு மேலே வேறு கூடக்கூடாது. சரியா? இப்போ இதைத்தான் நாங்கள் வந்து டாட்டுக்கு பிடிக்க போகிறோமே. இப்போ முதல்ல இதை வெட்டி கொள்ளுவோம். டாட்டுக்கு வெட்டியாச்சு. சரியா? இப்போ என்ன செய்ய போகிறோம், இதிலிருந்து மூன்றரை இன்ச்சு எடுங்க. இது இந்த கோட்டிலேருந்து ஓரத்துலேருந்துல தையலுக்கு விட்ட கோட்டிலேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சு, இதுலேயும் ஒரு மூன்றரை இன்ச்சு எடுத்து போட்டு ஒரு கோடு போடுங்க. கோட்டை போட்டுட்டு இதிலேருந்து ஒரு இன்ச்சு இங்கே தள்ளி எடுங்க. தள்ளி எடுத்துட்டு இந்த கோட்டுக்கு அங்கால அரை இன்ச்சு இங்கால அரை இன்ச்சு எடுத்து போட்டு இந்த கோட்டை போடுங்க. கோட்டை போட்டுட்டு அதுக்கு பிறகு இதில் நடு சென்டர்லேருந்து இங்கால ஒன்றே கால் அங்கால ஒன்றே கால் ரெண்டரை இன்ச்சு அங்கே லூசுக்கு விட்டால் அந்த ஒன்றே கால் ஒன்றே கால் எடுத்தாச்சு. இதில் இருந்து ஒரு அரை இன்ச்சு குறைச்சி கொள்ளுங்க. அரை இன்ச்சு குறைச்சி கொண்டு இதையும் இதையும் இணைச்சிருங்க. இணைச்சிட்டு இப்போ இதுக்கு நேராக இந்த கோட்டை கொண்டு வாங்க. இங்கே இங்கே எடுத்தாச்சு. இப்போ இந்த கோட்டிலேருந்து ஒரு இன்ச்சு மேலே எடுங்க. மேலே எடுத்து போட்டு இப்போ நாங்கள் டாட் மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், இதில் வச்சு இங்கே கொண்டு வந்து இந்த மார்க் நாங்கள் போட்டிருக்கிறோம் இல்லை, இதுக்கு நேராக ஒரு மார்க் போட்டிங்கன்னா இது சரி இந்த மார்க். அதுக்கு பிறகு இதை இப்படியே எடுத்து இங்கே பாருங்க, இந்த ஓரத்தில் வச்சுட்டு இப்படியே கொண்டு வாங்க. கொண்டு வந்து இது எந்த இடத்துல இருக்கோ இதில் ஒரு மார்க் போடுங்க. மார்க் போட்டுட்டு இந்த கோட்டையும் இந்த கோட்டையும் இணைச்சிருங்க. இதை இப்போ நீங்கள் தைக்கக்குள்ளே என்ன செய்யணுமெண்டா, இந்த டாட்டை தைச்சிட்டு இந்த கையை வச்சு பார்க்கணும். பார்த்துட்டு ரெண்டும் சேமாக இருக்கான்னு பாருங்கள். பின்னுக்கு பெருசாக இருந்ததுண்டா ஷோல்டர் பின்பக்கம் இறங்கும், முன்பக்கம் பெருசாக இருந்ததுண்டா முன்பக்கம் ஷோல்டர் இறங்க பார்க்கும். அப்போ ரெண்டும் சமனாக இருக்கணுமெண்டா இந்த ரெண்டு கையும் சமனாக இருந்தால் தான் அந்த ஷோல்டர் சரியாக வரும். சரியா? அதை முதல்ல மனசில் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு நான் சொன்னது நல்லா விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, டாட்டெல்லாம் நல்லா விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. இதில் ஒரு கோடு போட்டோம். கோடு போட்ட கோடு போட்டதுன்னா மார்பு சுற்றளவை நாலா மூன்றாளாக பிரித்து வந்தது தான் முன் இறக்கம், மூன்றாளாக பிரித்து வந்தது பாயிண்ட் அளவு. அப்போ இதில் கோடு போட்டுட்டு என்ன செய்தாங்க, பழைய அளவை வச்சு பெண் பக்கத்தை வச்சு ரெண்டரை இன்ச்சு இங்கே வெளியில் விட்டு நாங்கள் விட்டு போட்டு இங்கே அரை இன்ச்சுக்கு கோடு போட்டிருக்கிறோம். டாட் வந்து நான் மூன்றரை எடுத்து நடுவில் கோடு போட்டு ரெண்டு பக்கம் ஒன்றே கால் ஒன்றே கால். அதே மாதிரி இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு இங்கே தள்ளி இந்த பக்கம் அரை இன்ச்சு இந்த பக்கம் அரை இன்ச்சு விட்டுருக்குறோம். மற்றது கையை வச்சு அளந்து மூ அதை குடஞ்சி எடுத்து போட்டு இது பண்ணிட்டோம். சரியா? இப்போ அடுத்தது இந்த பக்கத்துக்கு தையல் வாசி விட போகிறோம். இப்போ நாங்கள் கைக்கும் பேக் சைடுக்கும் நாங்கள் தையல் வாசி ஒரு இன்ச்சு தான் விட்டோம். நாங்கள் என்ன ஒரு இன்ச்சு விட்டாச்சு. இப்போ இதில் இருந்து எங்களுக்கு அவட வந்து முன் மார்பு சுற்றளவு முப்பத்தேழு, முப்பத்தேழுண்டா ஒன்பதே கால் வருது. என்ன பாருங்க, ஒன்பதே கால் அரை இன்ச்சு தையல் வாசி இவ்வளோ வருது. சரியா? இப்போ விட முன் கழுத்து வந்து இதிலேருந்து தான் நாங்கள் அளவெடுக்கணும். மூன்று இன்ச்சு அளவெடுத்துட்டு அவக்கு வந்து ஸ்வீட் ஆர்ட் நெக் முன்னுக்கு வைக்க சொன்னவ ஆனபடியாக இதில் வச்சுட்டு என்ன செய்கிறோம், இந்த கோட்டோட வந்து இந்த கோட்டை இணைக்கிறோம். சரியா? இந்த டாட்டோட இங்கே இணைச்சிடணும். ஏன் இதை இணைக்கிறோம்னா பாருங்கள், இதில் வந்து இங்கே தையல் வாசி இங்கே வந்துட்டு அப்போ இதில் உங்களுக்கு ஒரு இன்ச்சு கூட இருக்குது. இந்த ஒரு இன்ச்சு கூட இருந்ததுன்னா என்ன செய்ய மாட்டா, கழுத்து வந்து லூஸ் ஆயிரும். லூஸ் ஆயினா கழுத்து வலியை பார்க்கும். சரியா? இதோட விட்டாச்சுது. அப்போ திரும்ப அவக்கு முன் கழுத்து இறக்கம் வந்து ஆறரை ஆறரைண்டா இதோட வருது பாருங்க.
ஆறரை ரெண்டக்கில் இதோட வருது, இதோட வருது, இதோட நாங்கள் வெட்ட போகிறோம் வெட்ட போகிறோம். இப்போ அவக்கு ஸ்வீட்டாக நெக்கண்டா இதிலேருந்து கொஞ்சம் இப்படி சரிச்சு போட்டு பாருங்க வெட்டியாச்சு. சரியா? இப்போ என்ன செய்ய போகிறேன், நான் வந்து இந்த நெக்கை இப்போ வெட்டையில் பிறகு தான் வெட்டுவேன். இப்போ அடுத்தது வந்து உங்களுக்கு சேப் எடுக்கிறத காட்டுறோன்னு. இதில் வந்து ஒரு இன்ச்சு எடுங்க. ஒரு இன்ச்சு எடுத்துட்டு இப்போ இதில் நாங்கள் என்ன செய்யணும்னா பேக் சைடுக்கு ஒரு மூணு இன்ச்சு கோடு போட்டுக்கொள்ள வேணும். ஏனெண்டா இதுதான் பட்டியின் அளவு. பாருங்க, எப்பயும் இதை முதல்லயே போடக்குள்ளேயே போட்டுக்கொள்ளுங்க. போட்டுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது பேக் சைடு, இது முன் பக்கம். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த கை இதில் இருந்து இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு மார்க் பண்ணிக்கொள்கிறோம். சரியா? மார்க் பண்ணிக்கொண்டு என்ன செய்கிறோம்னா இதையும் இதையும் இணைக்கிறோம். பாருங்க, இதையும் இதையும் இணைக்கிறோம். அதே மாதிரி இதையும் இதையும் இணைச்சி விடுறோம். இதுதான் அந்த அளவு. இப்படி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வருமே. எடுத்தாச்சு. எடுத்துட்டு என்ன செய்ய போகிறோம், இப்போ இதை இந்த இப்படி இது ரெண்டையும் ஒண்டா வச்சுட்டு இந்த டாட் ரெண்டையும் இப்படி ஒண்டா சேர்த்துட்டு இதை இப்படி வச்சுட்டு நாங்கள் ஒரு குண்டு பின் அடிக்க போகிறோமே. இப்போ குண்டு பின் அடித்தாச்சு. அடிச்சுட்டு என்ன செய்ய போகிறோம், இதை இப்படியே வெட்ட போகிறோம். பாருங்க, இப்படி வெட்டியாச்சு. இப்போ நாங்கள் வந்து பட்டி வெட்ட போகிறோம். பாருங்க, பட்டி வெட்டுறதுக்கு முதல்ல நாங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறோமே. மார்க் பண்ணிவிட்டு இதிலேருந்து மூணு இன்ச்சு எடுக்க போகிறோம். பாருங்க, மூணு இன்ச்சு எடுத்துட்டோம். இங்கேயும் வந்து ஒரு மூணு இன்ச்சு எடுக்கிறோம். எடுத்துட்டு ஒரு கோடு போடுறோமே. கோடு போட்டுட்டு இதில் நேர் கோடு ஒன்று போட்டுட்டு இதிலேருந்து அரைஞ்சி தையல் வாசிக்கு விடுறோமே. தையல் வாசிக்கு விட்டுட்டு ஒரு கோடு போடுறோம். கோடு போட்டுட்டு என்ன செய்கிறோம், பேக் சைடை இதில் வச்சு வெட்டுறோம். பாருங்க, இந்த கோட்டோட வச்சாச்சு. இங்கே அரைஞ்சி விட்டாச்சுது. இதையும் இதையும் நேராக வச்சாச்சுது. இதுவும் பாருங்க, இந்த கோட்டோட வந்துட்டுது. இந்த மூணு இன்ச்சு கோட்டோட இதுவும் வந்துட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதை வந்து வெட்ட போகிறோம்.
இங்கே நேராக வெட்டிட்டு இதையும் நேராக வெட்டியாச்சு. வெட்டிட்டு என்ன செய்ய போகிறோம்டா, இதிலேருந்து முக்கால் இன்ச்சு தையல் வாசி விடுறோம். ஏனெண்டா நாங்கள் இது ரெண்டும் சேர்ந்து தைக்கணும். இதுக்கு நாங்கள் தையல் வாசி விடையில் சைட்டில் வெட்டாக்குள்ள உயரத்துக்கு தையல் வாசி விட்டோமே தவிர சைட் வெட்டுறதுக்கு தையல் வாசி விடையில். அதே மாதிரி இதுலேயும் வந்து முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு விட்டுட்டு இங்கே பாருங்க, இப்படி வச்சுட்டு இந்த டாட்டுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்க. அதே மாதிரி பாருங்கள், இங்கேருந்து வரைக்குள்ளே இந்த டாட்டுக்கு நேராக வந்துட்டுது பாருங்க. அப்போ இது இப்படி வைக்கக்குள்ளே டாட் பிடிச்சிட்டா இந்த செட் சரியாக வந்துடும். சரியா? அதனால் இதையும் இதையும் வச்சு ஒரு கோடு போடுங்க. இதையும் இதையும் வச்சுட்டு ஒரு கோடு போடுங்க. கோடு போட்டுட்டு இந்த இடத்துல கொஞ்சம் ரவுண்ட் ஷேப் செய்துட்டு இதை வெட்டுங்க. வெட்டிட்டு இதை வச்சு பாருங்க, சூப்பராக சரியாக இருக்கும் பாருங்க. நீங்கள் இழுத்து தைக்கக்குள்ளே இந்த இடம் சரியாக வந்துடும். அப்போ இந்த பிரச்சனை உங்களுக்கு முடிஞ்சுது. இப்போ வாங்க, நாங்கள் கை வெட்டுறதுக்கு காட்டுறோன்னு சொன்னா இல்லை, கை வந்து அரைக்குறையாக இருக்குல்ல நம்மளுக்கு. இந்த பாருங்க, இப்படி ஒரு துணியை எடுத்துக்கொள்ளுங்க. துணி எடுத்துக்கொண்டு இங்கே பாருங்க, இது வந்து கைக்கு இப்போ நாங்கள் ஜாயின் போட போகிறோம். ஜாயின் போட போகிறோம்டா என்ன செய்யணும், இப்போ எங்களுக்கு ஒரு இன்ச்சு தையல் வாசி தேவை. என்ன பிரிக்கிறேன்டா ஒரு இன்ச்சு தேவைப்படும். பாருங்க, இந்த துணி நேராக இருக்குது, இதில் வெட்டணும் நாங்கள். இங்கே பாருங்க, இப்படி ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. இது தையல் வாசி. மார்க் பண்ணிவிட்டு என்ன செய்யணும், இங்கே பாருங்க, இந்த இந்த குறை துணி இருக்கல்லோ, இதை இப்படி வச்சுக்கொள்ளுங்க. இப்படி வச்சுக்கொண்டு இதை எடுத்து இங்கே விடுங்க. விட்டுட்டு நீங்கள் பயப்படவே வேண்டாமல் இங்கே பாருங்க, நல்லா இப்படி வச்சுட்டு இதை இப்படி பிடிச்சிட்டு இந்த துணியை இங்கே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு இதை பாருங்க, இந்த ஒரு இன்ச்சு இங்கே உள்ளுக்கு நிற்கிது. இந்த ஒரு இன்ச்சு த நம்மளுக்கு தையல் வாசிக்கு சரியாக வருமே.
பாருங்க, இதில் இதுக்கு அரைஞ்சி இதுக்கு அரைஞ்சி தையல் வாசி போச்சுதுண்டா உங்களுக்கு கைக்கு சரியாக வந்துடும். இவ்வளோ தான் கைவிட்டு. அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யணும், இந்த முன் பக்கத்தை நாங்கள் குடைஞ்சு கொள்ளுவோம். பாருங்க, இங்கேருந்து வெட்டக்கூடாது, இதிலேருந்து ஒரு அரைஞ்சி மேலே உயர்த்தி தான் வெட்டணும். அப்போ தான் சரியாக வருங்க. உயர்த்தி வெட்டியாச்சு. இப்போ இது வந்து டில் மார்க், இந்த கட் மார்க் போட்டாச்சு. இது முன்னுக்கும் பின்னுக்கும். இப்போ அது பிரபலம்ண்டா இதுக்கும் பிரபலம். இந்த கை துண்டை இதில் வச்சாச்சு. இது இப்போ வந்து இதுக்கு கட் மார்க் போடுவோமே. முன் பக்கத்துக்கு கட் மார்க் போடுவோம் இல்லை. இந்த பாருங்க, நீங்கள் முதல்ல தைக்கிற ஆக்கலண்டாலும் பரவாயில்ல, பயப்படாமல் நீங்கள் தைக்கலாம். என்னடா நான் எல்லாம் ஒரே இதாக காட்டித்தரேன் உங்களுக்கு, சரியா? இப்போ இங்கேருந்து என்ன செய்யணும், இங்கே பாருங்க, இந்த தையல் வாசியோட இப்படியே வெட்டியாச்சு. இதிலேருந்து இப்படி வெட்டி இங்கே இதாண்டு இதை வெட்ட முன்னால் நாங்கள் என்ன செய்யணும்னா இந்த பின் பக்கத்தை வச்சு பார்க்கணும். இந்த பின் பக்க கட்மாக்கும் இதுவும் சரியாக வருதாண்டு. ஓகே, இப்போ நாங்கள் அங்கால வந்து இதில் வெட்டிட்டு தான் நாங்கள் தையல் போட போகிறோம். அப்போ இது இதுவும் சேமாக இருக்க பாருங்க, சேமாக இருக்குது. இப்போ இதுக்கு இங்கே தான் நாங்கள் தையல் வாசி போட போகிறோம், சரியா? அதே மாதிரி பெக்கிலையும் வந்து இப்போ நாங்கள் இதில் தான் தையல் போடுவோம், சரியா? அப்போ அதோட நாங்கள் வெட்டி கொள்ளணும். ஏன்டா சுற்றிலும் இப்போ அரைஞ்சி வருமெண்டா நான் உங்களுக்கு ஈஸியான மெத்தட் ஒன்று காட்டித்தரேன். இப்போ பாருங்க, இப்போ இதோட இப்போ நாங்கள் வெட்ட போகிறோம், இதோட நாங்கள் தைப்போம் இதோட தான், சரியா? அப்போ நம்மளுக்கு மூணு இன்ச்சு கழுத்து வருது பாருங்க. இப்படி எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி கீறினா தான் உங்களுக்கு வடிவாக இருக்கும். இப்போ இதில் அரைஞ்சி இங்கே அரைஞ்சி விட்டுருக்குறோம். இதையும் இதையும் இப்படி கீறிக்கொள்ளுங்க. அரைஞ்ச நல்லா கீறிக்கொள்ளுங்க. இதிலேருந்து அரைஞ்சி மார்க் பண்ணுங்க. பாருங்க, அரைஞ்சி நல்ல வடிவாக மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு ஈஸியான முறையில் இந்த கழுத்து நான் ஒவ்வொரு முறையிலையும் ஒவ்வொரு கழுத்து காட்டுவேன். ஈஸியான முறையில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை பின்பற்றுங்க, சரியா? பாருங்க, இதை இப்போ நான் கழுத்து வெட்டாமலே உங்களுக்கு நான் காட்டித்தர போகிறேன்னு. இதை கழுத்து வெட்டாமல் எப்படி மாற்றுறேன்ட்டு பாருங்க.
இப்படி எடுத்தாச்சு. இப்போ இதான் புறவளம் பாருங்க. இது ரெண்டையும் இப்படி மடிச்சு கொள்ளுங்க. மடிச்சு கொண்டு இங்கே ரெண்டையும் சேமாக வச்சுக்கொள்ளுங்க. இந்த சென்டர் இந்த கட் மார்க் எல்லாம் சேமாக வச்சுக்கொண்டு இங்கேயும் வந்து என்ன செய்யுங்க, நல்லா வடிவாக இந்த மடிப்பு இருக்குல்ல, இந்த மடிப்பை இழுத்து பிடிச்சி கொள்ளுங்க. ஏண்டா இல்லாட்டா அந்த இடத்துல இதாக வருமே பாருங்க. இப்போ நேராக வச்சுட்டேன், எல்லாம் சேமாக இருக்குது. இதை வச்சுட்டு இப்படி தடவி விட்டிங்கன்னா பாருங்க, இந்த பக்கமும் இப்போ கழுத்து வந்துட்டுது. இப்போ இதில் தைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த இழுபடாத கழுத்து, சில துணிகள் வந்து இழுபடும் இல்லை. நான் எப்படி உங்களுக்கு தைக்கிறதுன்னு காட்டுறேன்னு பாருங்க. சென்டர்லேருந்து இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. மூன்றும் ஒரு பாயிண்டும் இருக்குது. அப்போ இங்கேயும் இந்த மூன்றும் ஒரு பாயிண்டும் இருக்கணும். இதை வச்சு தான் இந்த கோட்டை போடணும் பாருங்க. கோட்டை போட்டுட்டு இந்த ரவுண்ட் ஷேப்பை எடுத்து விட்டோம்னா சரி பாருங்க. இதை இப்படியே வச்சு இதுக்கு இந்த கோட்டுக்கு மேலே தான் நீங்கள் தைக்க போகிறீங்க. இப்போ கழுத்து வெட்டிட்டோம்னு வைங்க, வெட்டினா ஒரு பக்கம் இழுபடும், இழுபட்டால் உங்களுக்கு கழுத்து தைக்கிறது கஷ்டமாக இருக்கும். சரியா? இப்போ வாங்க நாங்கள் லைனிங்கில் போட்டு வெட்டுறதை பார்ப்போமே. லைனிங்கை வெட்டியாச்சு. இப்போ இதில் போட்டு வெட்ட போகிறோமே பாருங்க. இப்போ இதில் வந்து ஓப்பன் பின் பக்கம் இருக்கணும், மடிப்பு உங்களோட பக்கம் இருக்கணுமே பாருங்க. இப்படி எடுத்துகிட்டு ரெண்டையும் சேமாக எடுத்துகிட்டு ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக நீங்கள் வச்சு வெட்டினா சரி. ஏன்னாடா இழுபட்டாலும் வந்து பாருங்க. சரி, பின்பக்கம் வெட்டியாச்சு. அடுத்தது கை வெட்ட போகிறோமே. பாருங்க, இதுக்கும் ஜாயிண்ட்டுக்கு தேவைப்படுது. அப்போ நம்ம கொஞ்சம் இதில் அரை இன்ச்சு விட்டுட்டு இப்படி வெட்டிட்டு வெந்து இதை வச்சு அடித்து போட்டு தான் நாங்கள் செட் பண்ணிக்கொள்ளணும். ஓகே, கை இப்போ வந்து ஃப்ரண்ட் வெட்ட போகிறோம். இந்த ஃப்ரண்ட் வெட்டோம்னா நீங்கள் வந்து இந்த டில் மார்க் போட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா அங்கால பக்கமும் இங்கால பக்கமும் உங்களுக்கு அடையாளம் தெரியணும், இல்லாட்டா அடையாளம் தெரியாது, ஒரே இடத்துல வரணும். அதனால தையல் இப்படி ஒரு ஊசி வச்சு இப்படி ஒரு ஓட்டை போட்டுக்கொள்ளுங்க. சரியா? ஓட்டை போட்டுக்கொண்டால் தான் இது தெரியுமே. பாருங்க, இப்படி கிட்ட வச்சுட்டு கணக்கெல்லாம் விட வேண்டாம், ஒரு அரை இஞ்சி விட்டுட்டிங்கன்னா போதும். இது இப்போ தைக்கிற முறையும் வந்து நான் அடுத்த காணொலியில் உங்களுக்கு எல்லாம் இது தரேன். நல்லா நூல் போட்டு தைக்க பழகுங்க. ஸ்டார்ட்டில் நீங்கள் தைக்கக்குள்ளே ஏனோ தானோன்னு தைச்சி எல்லாத்தையும் குழப்பிக்கொள்ளாதீங்க. இது போட்டு வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் முன் பக்கம் வெட்ட போகிறோங்க. பட்டி இந்த பட்டி கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்லை, ஏனெண்டா இதைத்தான் மடிக்க போகிறோம் நாங்கள். பட்டி மட்டும் மேல் பக்கம் லெவலாக வெட்டிக்கொள்ளுங்க. இது வந்து கூட குறைய வெட்டக்கூடாது, ஏன்னாண்டா இது ஒண்டை பிடிக்க போகிறோமே. அதனால் சைடில் கொஞ்சம் விட்டால் பரவாயில்ல, மேல் பக்கம் நீங்கள் சரியாக விடணும். ஏன்னா இதை இப்போ இந்த பக்கம் தான் மடிக்க போகிறோம். அப்போ இதை கொஞ்சம் மொத்தமாக மடித்து விட்டோம்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும், கொஞ்சம் ஃபிட்டாக டைட்டாக இருக்கும். சரியா? இவ்வளோ தான் வேலை. இப்போ இதை எப்படி தைக்கிறேன்ட்டு நான் நூல் போட்டுட்டு உங்களுக்கு தைக்கிற மாதிரியெல்லாம் காட்டி தரேன். சரியா? அடுத்தது இந்த கைக்கு துண்டு பட்டவனும் இல்லை, இந்த அதையும் பார்த்துட்டு மறந்து போவீங்க. இதை வச்சு நான் தைக்கக்குள்ளே இப்படி வச்சு வெட்டி எடுத்துக்கொள்வேன். ஓகே, அடுத்தது கழுத்து வெட்டுறதெல்லாம் ஜொயின் போட்டு தான் வெட்டணும். ஏன்னா இதில் துணி மட்டும் மட்டும் இருக்குது. நான் கழுத்து வெட்டக்குள்ளே உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போமே.